1008 சிவலிங்கங்கள் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நடு காட்டுக்குள்ள. இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்றேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம் அண்ட் welcome. நான் உங்கள் Praveen Empire. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல இருக்கிற பூந்துறைன்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க. இந்த கோவிலுக்கு நீங்க போகணும்னா உங்களோட கூகுள் மேப்ல 1008 சிவன் அண்ட் பார்வதி டெம்பிள்னு போட்டீங்கன்னா கரெக்டான கூகுள் லொகேஷன் உங்களுக்கு காமிக்கும். இதை வச்சு நீங்க அந்த ஊருக்கு மட்டும்தாங்க போக முடியும். அங்க போயிட்டு நீங்க யார்கிட்ட கேட்டாலுமே இந்த கோவிலை காமிப்பாங்க. இந்த இடத்துக்கு நீங்க ரீச் ஆயிட்டீங்கன்னாக்கா 1008 சிவலிங்கங்கள் செல்லும் வழின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருப்பாங்க. இதுக்குள்ள கார் எதுவுமே போகாது. நீங்க டூ வீலர்ல வந்தீங்கன்னாக்கா உள்ள வரைக்குமே போகலாம். உள்ள நுழையிறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. போகிற வழி எல்லாமே அவ்வளவு அழகா இருக்குங்க. சுத்திரி காடு, ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே நான் என்னென்ன பார்த்தேன்னா வாராகி அம்மனோட சிலை, அகத்தியர் சிலை, ஐயனாரோட சிலையெல்லாம் இருந்தது. ஒரு புத்துக்கு நேர் எதிராக ஒரு பெரிய அம்மன் சிலையும் இருந்தது. இதெல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இங்க இருக்கிற சிவபெருமானுடைய பேர் கைலாசநாதர் அழைக்கிறாங்க. ஒரு பெரிய சிவலிங்கமும் இருக்கு. இதை சுத்தி தான் 1008 சிவலிங்கங்களும் அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு சிவலிங்கங்களும் ஒவ்வொரு வித்தியாசமா இருந்தது. நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு அழகான கோவில். இது ஒரு கோவில்னு சொல்றதோட ஒரு தியான கூடம்னு சொல்லலாம். நீங்க பாண்டிச்சேரிக்கு.